வேடசந்தூர் மின்வாரிய அலுவலகம் செல்லும் பாதையை ஆக்கிரமிப்பு என கூறி எந்தவித முன்னறிவிப்புமின்றி நில அளவை செய்த வட்டாட்சியரை கண்டித்து மின்வாரிய ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பேருந்து நிலையம் அருகே மின்வாரிய அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. மின்வாரிய அலுவலகம் அருகே தனியாருக்கு சொந்தமான இடம் உள்ளது. அந்த இடத்தில் வணிக வளாகம் கட்டப்பட்டுள்ளது. வணிக வளாகத்திற்கு முன்பகுதியில் உள்ள இடம் மின்வாரியத்திற்கு செல்ல பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் வணிக வளாகத்தின் உரிமையாளர்கள் தங்கள் இடத்தை அளவீடு செய்து தருமாறு வேடசந்தூர் வட்டாட்சியரிடம் புகார் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த 6/1/2024 அன்று வேடசந்தூர் வட்டாட்சியர் விஜயலட்சுமி அளவீடு செய்து கொடுத்தார். அதன் பின்னர் இடத்தின் உரிமையாளர்கள் தங்கள் இடத்தில் கல் ஊன்றினர். இந்நிலையில் எந்தவித முன்னறிவிப்புமின்றி அலுவலக நேர முடிவில் நில அளவை செய்த வேடசந்தூர் வட்டாட்சியர் விஜயலட்சுமியை கண்டித்து அனைத்து தொழிற்சங்க மாநில மண்டல கோட்ட பொறுப்பாளர்கள், மின் ஊழியர்கள் மற்றும் பொறியாளர்கள் சார்பில் மின் வாரிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி மின்வாரிய அலுவலகத்திற்கு செல்லும் பாதையில் வேலி அமைத்ததை தடுத்து நிறுத்தி கால அவகாசம் கேட்ட மின் அலுவலக அதிகாரிகளை தரைக்குறைவாக பேசியும் வேலையை காலி செய்து விடுவேன் என்று ஒருமையில் பேசிய வட்டாட்சியரை கண்டித்து பல்வேறு கோஷங்கள் எழுப்பினர். இது தொடர்பாக மாவட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் வேடசந்தூர் வட்டாட்சியரை இடமாற்றம் செய்யக்கோரி மனு அளிக்கப்பட உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு மின் வாரிய மின் ஊழியர் மத்திய அமைப்பு, தமிழ்நாடு மின் வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம், தமிழ்நாடு மின் வாரிய கணக்காயர் கள தொழிலாளர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். News Q செய்திகளுக்காக வேடஞ்சந்தூரிலிருந்து செய்தியாளர் அப்துல் சலாம்.